ஸ்பீடா சொல்லுன்னு டக்கு டக்குன்னு.
ஆ என்னது? ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நீங்க நம்ம ஒரு லஞ்ச் மெனு பார்க்க போறோம்.
அப்படியா?
அதுக்காண்டி இப்போ இந்த பேரே வித்தியாசமா இருக்கும். ஆனா அது எப்படின்லாம் கதை கேட்க கூடாது. அதுக்கு
கொஞ்சம் ஸ்பீடா சொல்லு, இதா சொல்லு,
என்னது?
ஸ்பீடா சொல்லுன்னு டக்கு டக்குன்னு.
ஆ இந்த கறிக்கு பேர் வந்து மொளாச்சம்.
மொளா வச்சம்மா.
ஆமா, அதுக்கு காம்பினேஷனா பப்படம் சுடணும், ஒரு தோரணும் வைக்கணும்.
சரி. ம்.
அதுக்காண்டி கேரட் பீன்ஸை வந்து பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கு சாப்னர்ல போட்டு.
ரைட்டு. ம்.
இந்த மொளாச்சம் வைக்கிறதுக்காக வேண்டி இன்னைக்கு நான் எடுத்த காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா அவரைக்காய், கத்திரிக்காய், சேனை.
ம். ம். ம்.
ஃபர்ஸ்ட் சேனையை வந்து முதல்ல வேக தனியாக வேக போட்டுரும், சரியா?
ம்.
அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காயும் இந்த அவரைக்காயும் சேர்த்து வேக போட்டு போட்டுருவோம்னா ரெண்டும் லேசா லேஸ் காயினாலும் சீக்கிரம் வந்துடும்.
ம்.
அவர் சேனை ஏன் தனியாக வேக போட்டிருக்கோம்னா ஊறல் ஏதாவது வராமல் இருக்கிறதுக்காக வேண்டி நம்ம வந்து சேனையை தனியாக வேக போட்டிருக்கோம். எல்லாமே இந்த மாதிரி இதெல்லாம் அவியலுக்கு கட் பண்ண மாதிரி தான் கட் பண்ணணும்.
ரைட்டு.
பொடிசு பொடிசாலாம் கட் பண்ணக்கூடாது.
சரி.
அதுக்கு தேங்காயும் எடுத்திருக்கோம். தேங்காய் வந்து அடர்ந்து வந்ததுனால பொடிக்க போகிறேன். பொடிச்சு வச்சிருக்கேன். கூட என்னெல்லாம் போடணும்னா நல்ல மிளகு
ம்.
கூட ரெண்டு பூடும் போட்டுடேன்னா
ம்.
நல்ல மிளகு, உள்ளி, பூடு போட்டிருக்கேன்.
ம்.
ரொம்ப எல்லாம் வறுக்காண்ட லைட்டாக தான் வறுக்கணும். இதை பொறுத்த வரைக்குமே நிறைய வித்தியாச வித்தியாசமான வெஜிடேரியன் உண்டு, நான்வெஜ் மீனிலுமே நிறைய வெரைட்டி வைப்பாங்க. கறி குழம்பு நம்ம வெஜிடேரியன் கறிகளே நிறைய வெரைட்டிஸ் உண்டு. இதுதான் இன்னைக்கு இது இருந்தாதான் இது வைக்க முடியுங்கிற இதுல எல்லாம் இல்லை, இல்லாம இருக்கிறத வச்சு செய்யக்கூடிய கால் கறிகள் நிறைய உண்டு. அதுலதான் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து இன்னைக்கு மொளாச்சம் நான் வந்து வத்தல் பொடி போடுவேன்.
ம்.
எரிப்பு வந்துன்னா இதெல்லாம் கொத்தமல்லி பொடி.
மஞ்சள் பொடி. வறுப்போம். சிம்ல தான் வச்சிருக்கேன். சேனை வெந்தாச்சு, நம்ம எடுத்துருவோம்னா.
ம்.
இதுல வந்து தோரனுக்குன்னா கேரட் பீன்ஸ் தோரனுக்கு தேங்காய் எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக பருப்பு, உளுந்து வறுத்து வசத்தி விட்டு போட்டுருவேன்னா
ம்.
ஒரு அரை கிளாஸ் இல்லைன்னா முக்கால் கிளாஸ் போல தண்ணியை ஊற்றி
ம்.
உள்ள வச்சுட்டு ரெண்டு உப்பும் போட்டு மூடி வச்சு வேக வச்சுட்டோம்னு வைங்களாம்.
ம்.
அப்புறம் தேங்காய் பூ அரைச்சி போட்டு எடுத்துட வேண்டியதுதான். சரியா?
ம்.
வச்சுட்டு மூடி வச்சிருவோம். மூடி வச்சா தோரம் ரெடி ஆயிரும். சிம்ல தான் வச்சிருக்கேன். இதை நான் கூட்டிட்டு லைட்டாக போதும். மாவை மட்டும் லைட்டாக இப்படி தட்டிடும். இது அப் பப்படமா ஆமாம்.
குருவாயூர்.
போட்டுட்டு ரெண்டு சைடுமே நம்ம என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் தடவிடணும் லைட்டாக. ஏன்னா ஈவனாக என்ன செய்யும், பொங்கிரும். வச்சு சுடணும். நான் ஒன்று சுட்டு காணிக்கேன்னா இங்கே அடுப்பில் போட்டு சுடுவோம்.
ம். கங்குல.
கங்குல. இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. கங்கு எங்கே இருக்குன்னே தெரியலை. ஆனால் சில இடங்கள்ல இருக்கு, இல்லாம எல்லாம் ஒன்றும் இல்லை எதுவுமே.
அடுப்பு வச்சு பண்ணும்போது பண்ணும்.
ஆமாம்.
இந்த மாதிரி தான். இது வந்து நான் இதை போட்டேன், தேனையும் போட்டாச்சு, வெந்துட்டுலாம் மூணையும் சேர்த்தே போட்டேன்னா போட்டுட்டு இனிமேல் என்ன செய்யணும், வறுத்து வச்சிருக்கிறத அரைச்சி போடணும்.
ம். ம். ம்.
இங்க வந்து துவரனை பாருங்க, போட்டு வச்சுட்டு இதுலயும் தேங்காய் அரைச்சி போட்டுருவோமா? ஃபர்ஸ்ட்
ம். ம்.
பொடிச்சு வச்ச தேங்காய் இருக்கலாம், அதுலயே அரைச்சிருவோம்.
ஆமா.
கூட ஜீரகம் போடணும்.
ம்.
ஜீரகம் மிளகாத்தூள் போட்டு அரைக்கலாம், பச்சை மிளகு போட்டு அரைக்கலாம். நம்ம இன்னைக்கு பச்சை மிளகு போட்டு அரைச்சிருவோம். மஞ்சள் பொடி போடுறது, வெள்ளைப்பூடு போடணும். துவரன்னாலே வெள்ளைப்பூடு தான். பெரிய போடுனால கட் பண்ணி போடு. தண்ணியே ஊற்ற கூடாது, நுணுக்க தான் செய்யணும். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டுட்டோம்.
ம்.
ஓகே, ஏ கொஞ்சமா கால் கிளாஸ் குறைவா தண்ணி ஊற்றணும் அப்படின்னு. அவள் ரெடி ஆகட்டு.
ம்.
இந்த டைம்ல இதுக்கு அரைச்சிருவோமா?
ம்.
நல்ல மிளகு, தேங்காய், வத்தல் பொடி, மிளகாத்தூள் பொடி, வெள்ளைப்பூடு, புள்ளி போட்டிருக்கோம்.
ஆமா.
இது கூட இன்னும் ஒன்னே ஒன்று சேர்க்கணும். இது கொஞ்சம் பொடிஞ்சு வரும்ல, அந்த நேரத்துல ரெண்டு ஜீரகம் போடணும்.
ம். ம்.
முதலே போடக்கூடாது, ரெண்டு ஜீரகம் லாஸ்ட்ல தான் சேர்க்கணும். தண்ணியை ஊற்றி அரைச்சிப்போமா?
ம்.
உப்பு ஒண்ணுமே நம்ம இன்னும் போடலைன்னு.
ம்.
ரெண்டு போயிட்டு இது வந்து வெஜ்ஜ்லேயும் வைக்கலாம், நான்வெஜ்லேயும் வைக்கலாம்.
ம்.
மேக்சிமம் எல்லா வெஜிடேரியன் டிஷ்ஷுமே அப்படிதான். நம்ம குழம்புகள்லாம் போட்டாச்சு. இனி வந்து இன்னும் இதுக்கு கொஞ்சம் மணம் கொடுக்கணும்னா என்ன செய்யணும்னா உள்ளி விட்டு வதக்கி போடணும்.
ம்.
சரியா?
ஓ, ரைட் ரைட்.
அப்போ கொஞ்சம் கூட டேஸ்ட் நான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நான் வந்து சிம்லேயே வச்சுருக்கேன், பெரிய அடுப்புனால சிம்லேயே வச்சுருக்கேன். தோரனாலே தேங்காய் நிறைய போட்டு தேங்காய் எண்ணெயில் வச்சுட்டோம்னா,
ம். டேஸ்ட்டுக்கு தான் செய்யும்.
ஏன்னா ரைஸ்லேயே போட்டு சாப் விரவி சாப்பிடலாம், சைடிஷ்ன்னு சொல்லக்கூடாது இதெல்லாம்.
ம்.
ஓகே, நம்ம இனிமேல் ரெடி ஆகட்டு.
ம்.
இந்த குழம்புக்கு தாளிச்சிருவோம் நான் மிளகா சட்டுக்கு
ஓகே. ம்.
தாண்டி கொஞ்சமாக இந்த எண்ணெய் பாட்டில் ஒன்று எந்த பாட்டிலுமே செட் ஆக மாட்டேங்குது, கஷ்டமா இருக்கும். அது கொஞ்சம் அந்த ஈர நைப்பு போனான்னா நைட் ஆனாலும் கெட்டு போகாம இருக்கும்.
ம்.
கடுகுனா போட்டாச்சு. கடுகு பொரியக்கூடிய நேரத்துல உள்ளி நறுக்கி வச்சுருக்கேன். மிளகாச்சம் நினைப்பாங்க.
<laughs>
அந்த இதுல இந்த இது முளை வைக்கலாம் மிளகாச்சம்.
சொதியுமே புளி கிடையாதுல்ல?
என்னப்பா சொதி புட்லா இதெல்லாமே புளி கிடையாது.
சொதி சொதி ஆ.
சொதி வந்து திகட்டும், ஃபுல்லா காயும் தேங்காய் பால்லையும் நம்ம வேக வைக்கிறோம், எல்லாமே செய்யறோம்னா திகட்டும். இதே இது புட்லா வந்து அந்த ஒரு டி கறி குழம்பு மட்டும் போதும். சைட் டிஷ்ஷு மெயின் டிஷ்ஷு எல்லாமே அது அதுக்குமே பப்படம் தான் பெஸ்ட் காம்பினேஷன். கலரே பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு.
ஆமா.
கொஞ்சம் கூட வறுத்தா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா தேங்காய்க்குள்ள பச்சை ஸ்மெல் மட்டும் தான் போகணுமே தவிர.
நான் கருகிற கூடாதுன்னு சொல்லி தான் அந்த ஆஃபு காணோன்னு எடுத்துறது. செவன்தால வருமா செஞ்சு ஆஃப் பண்ணிடுவாங்க. அப்புறம் எவ்வளோ நேரம் ஆயிரும்?
Half an hour.
Half an hour. அது நம்ம இன்னைக்கு ஸ்லோவாக செய்ததுனால இந்த ஹாஃப் அன் ஹவர் ஆகுது. இல்லைன்னா இதெல்லாம் சீக்கிரம் முடிய இடபாடு தான். சரி, இனிமேல் நம்ம பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போம். ஓகேயா?
ம் ம்
சோறு வச்சிட்டோம். ஆ
ம்
நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஊற்றிட்டு
ம் போதும் போதும்.
துண்டு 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 துண்டு. சரியா?
ம்
அப்புறம் என்ன செய்யணும்னா துவரம் வைப்போம். கரண்ட் போயிட்டு போயிட்டு வருது இன்னைக்கு. ஓகேயா?
ம்
அடுத்தால சுட்ட பப்படம் ரெடி.
ம் ம்.
ஓகேயா? சிம்பிளான ஒரு சைட் டிஷ். ரெண்டு, ஒரு குழம்பு ஒரு கூட்டு, சுட்ட பப்படம். பப்படம் வந்து துவரம் வேணும்னே அவசியம் இல்லை இந்த குழம்புகளுக்கு. ஆனா சைட் டிஷ் ஒரு காய் வைக்கிறது நல்லது இல்லை. அதனால நம்ம இன்னைக்கு கேரட் பீன்ஸ் துவரம் வச்சிருக்கோம். மிளகா அவரைக்காய், சேனை, கத்திரிக்காய் போட்டு சூப்பரா ஒரு மொளவாச்சம் ரெடி பண்ணியாச்சு. இது வந்து ரொம்ப கஷ்டம் இல்லை, சிம்பிளா. டெய்லி ஒரு குழம்புனால நம்ம இந்த மாதிரி வெரைட்டிஸா பார்க்கணும் விரும்பக்கூடியவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் Vadamathi Samayal channel subscribe பண்ணுங்க. இது போல புதுசு புதுசு புதுசுன்னு சொல்ல முடியாது, ஓல்ட் is gold. எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணேன்னா இன்னொரு வீட்டில் சந்திப்போம். பாய்.